சற்றுமுன் edappadi பழனிசாமியிடம் piyush koyal கேட்ட தொகுதிகளின் விவரம். மிகவும் கடும் கோபத்தில் edappadi. மேலும் திமுகவின் ஆட்டம் முடிந்தது. மத்திய அமைச்சரும் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயலும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியும் சென்னை எம்ஆர்சி நகரில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் சந்தித்து ஆலோசனை நடத்துகிறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக சார்பில் S P Velumani, Thangamani, K P Munusamy, Dindigul Srinivasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்காங்க. அதுபோல் பியூஷ் கோயலோட மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. எம்ஆர்சி நகருக்கு வந்த பியூஷ் கோயலை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணியும் தங்கமணியும் வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்பின் போதுதான் பாஜக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட போகிறது என்கின்ற தகவலையும் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். மேலும் ஆன்மீக தொகுதிகளை பாஜக கேட்பதாகவும் கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளுக்கு மேல பாஜக தமிழகத்தில் கேட்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதன் மூலமாக edappadi யும் மிகவும் அதிருப்தியில் இருப்பதாகவும் எப்படியாவது நாற்பது தொகுதிகளுக்கு மேல் பிஜேபிக்கு தரக்கூடாது என்றும் மேலும் இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு தான் மீதம் இருக்கும் தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் உள்ளார் என்றும், அது மட்டும் இல்லாமல் பிஜேபி வைக்கும் கோரிக்கைகள் மிகவும் மோசமாக இருப்பதாகவும் ops கூட்டணிக்குள் சேர்த்து கொள்ள வேண்டும், டிடிவி தினகரனை மீண்டும் அதிமுகவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற எல்லாம் கோரிக்கைகள் வைக்கிறார்களாம். இது edappadi க்கு மிகவும் கடும் கோபத்தை உண்டாக்கியுள்ளதாம். ஆனால் என்ன செய்வது, பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்தாகிவிட்டது. தொடர்ந்து துரோகிகள் என சொல்லி sengotaiyan, ops, Sasikala, டிடிவி தினகரன் போன்றோரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். மிகவும் முக்கியமான நிர்வாகிகளையும் edappadi பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். இது அதிமுகவின் தலைமைக்கே மிக பெரும் ஆபத்தாக தற்போது உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தான் amithsha திட்டம் போட்டு அதிமுகவை ஒன்றிணைத்து ஆட்சியில் பங்கு பிஜேபி எப்படியாவது தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற முனைப்பில் தற்போது வேலை செய்து கொண்டு இருக்கிறார். மேலும் congress மீது ஸ்டாலின் கொஞ்சம் கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முதல்வரும் திமுக தலைவரும் mkstalin கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சந்தித்தது congress குழு. தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் congress கேட்ட இடங்கள் எண்ணிக்கையும் ஸ்டாலின் விரும்பவில்லை என கூறப்படுகிறது. இந்திய தேசிய காங்கிரசின் தொழில்துறை பிரிவு தலைவராகவும் அக்கட்சியின் தரவு பகுப்பாய்வு பிரிவின் தலைவராகவும் செயல்பட்டு வரும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது congress ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தவறியதையும் ஸ்டாலின் விரும்பவில்லை என கூறப்படுகின்றது.
சமீபத்திய தேர்தல்களில் congress கட்சியின் பிரச்சார உத்திகளை வகுப்பதில் பிரவீன் சக்கரவர்த்தி முக்கிய பங்காற்றினார். முக்கியமாக தற்போது ராகுல் காந்தியின் வாக்கு திருட்டு விவகாரத்தில் ராகுல் காந்திக்கு தகவல்களை திரட்டியதில் அவருக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. குறிப்பாக தரவு மற்றும் அரசியல் பகுப்பாய்வு தொடர்பான விஷயங்களில் ராகுல் காந்தியின் முக்கிய ஆலோசகராக அவர் கருதப்படுகிறார். எனினும் கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் அவரது செயல்பாடுகள் கட்சிக்குள் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கு. congress கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக விஜயுடன் சந்திப்பு நடத்தியிருக்கார். அரசியல் விவரங்கள் தொடர்பா இரண்டு பேரும் பேசியதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன் விஜயை பாராட்டும் விதமா பிரவீன் சக்கரவர்த்தி போஸ்ட் செஞ்சிருந்தாரு. இதையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை இருவரும் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இதில் கூட்டணி தொடர்பாகவும் ஆளும் திமுக தொடர்பாகவும் தமிழக அரசியல் விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசியதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே congress கட்சியின் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு திடீரென ஆதரவாக பேசியிருக்கிறார். அவர் செய்துள்ள போஸ்ட் பெரிய அளவில் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. இவர் கா congress ஆக்ஷன் எடுக்கவில்லை. காங்கிரசின் இந்த செயல் ஸ்டாலினை கோபப்படுத்தி இருக்கு. குறைந்தபட்சம் அவருக்கு கண்டனமாவது தெரிவித்திருக்கலாம். ஆனால் அதை கூட செய்யவில்லை என்று congress மீது ஸ்டாலின் கோபத்தில் இருக்கிறதாம். ஐஏசிசி பொறுப்பாளர் கிரிஷ் ஷோட்டங்கர் ராகுல் காந்தியின் ரைட் ஹேண்ட் போல செயல்படுகிறார். இவர் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கம். இவர் ஏற்கனவே ஸ்டாலினை தனியாக சந்தித்துள்ளார். ஸ்டாலினுடன் தனி ஆலோசனை நடத்தியிருக்கார். இந்த ஆலோசனையில் தான் அவர் முக்கியமான சில கோரிக்கைகளை வச்சிருக்காராம். கடந்த சில ஆண்டுகளில் தங்கள் கட்சி வலுப்பெற்று செல்வாக்கு உயர்ந்துள்ளதால திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்கள் வழங்க வேண்டும் என congress தலைவர்கள் ஸ்டாலினிடம் வலியுறுத்தினார். இம்முறை சுமார் எழுபது தொகுதிகளை அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். முந்தைய தேர்தல்களில் congress வெறும் இருபத்தைந்து தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது. கிரிஷ் ஷோட்டங்கர் இதை நேரடியாக ஸ்டாலினிடம் கேட்டு பெறுவார். congress இவ்வளவு தொகுதிகளை கேட்பதை ஸ்டாலின் விரும்பவில்லை என சொல்லப்படுகிறது. தேர்தலில் வெற்றி பெற்றால் மாநில ஆட்சியில் அதிகார பங்கீடு வேண்டும் என்றும் congress கோரியிருக்கு. வலுவான congress கூட்டணிக்கு மேலும் மக்களை ஈர்ப்பதோடு சமச்சீரான ஆட்சிக்கு வழிவகுக்கும் என அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இது வெறும் துணை பங்களிப்பா இல்லாம முக்கிய சக்தி என்ற காங்கிரசின் இலக்கை உணர்த்துகிறது. தவெக ஆட்சியில் பங்கு தர தயாராக இருக்கிறது என்பதை மறைமுகமாக உணர்த்தும் விதமாக கிரிஷ் ஷோட்டங்கர் இப்படி கேட்டு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்டாலின் இதை விரும்பவில்லை, அவர் கோபப்பட்டு இருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. காங்கிரசின் கோரிக்கைகளை முதல்வர் ஸ்டாலின் கேட்டறிந்தாலும் எவ்வித உறுதியையும் அளிக்கவில்லை. திமுக தனது தொகுதி பங்கீட்டு குழுவை அமைத்த பின்னரே பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என்று அவர் தெரிவிச்சிருக்காரு. சரியான நேரத்தில் இவை நடக்கும் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கூட்டணி உறுதியாக இருப்பதாக இரு கட்சிகளும் பொதுவெளியில் தெரிவித்தாலும் அதிக இடங்கள் அதிகார பங்கீடு கோரிக்கைகள் பேச்சுவார்த்தைகளை சவாலாக அமையலாம். தமிழகத்தின் பெரிய கூட்டணி முக்கியமான தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதால வரும் வாரங்கள்ல தீவிரமான பேரம் பேசல்கள் நடக்கலாம் என அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுக்கு திமுக யார் என்று காட்டும் விதமா ஸ்டாலின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை தேர்வு செய்ய இருக்காராம். ஏற்கனவே உளவுத்துறை பெண் அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட லிஸ்ட்டை வச்சு வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணிகளை தொடங்கிட்டாராம். இதை வைத்து இல்லையென்றால் பார்த்து கொள்ளலாம் என்று ஸ்டாலின் நினைக்கிறாராம். congress மட்டும்தான் இறங்கி அடிக்குமா, நாங்களும் இறங்கி அடிப்போம் என்று ஸ்டாலின் நினைப்பதா தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் திமுக ஆட்சியே முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக எஸ்ஐஆர் தற்போது திமுகவுக்கு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து ஸ்டாலினது தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்காளர்கள் இல்லை. மேலும் உதயநிதி தொகுதிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் என அடையாளம் காணப்பட்டு அவர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து ஆறு புள்ளி நாற்பத்தோரு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். ஆனால் தற்போது பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் போலி வாக்காளர் என அடையாளம் காணப்பட்டு நீக்கப்பட்டு தற்போது ஐந்து புள்ளி நாற்பத்தி நாலு கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்ஐஆர் மூலமாக ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக தற்போது வாக்காளர்கள் நீக்கியதால் ஸ்டாலின் தன் சொந்த தொகுதியை விட்டு வேறு ஒரு தொகுதியில் நிற்க அதிக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது ஸ்டாலினுக்கு ஆபத்து. ஸ்டாலினது ஆட்சியே இல்லாமல் போகும் அளவிற்கு ஆபத்தான நிலைமை அவருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் இதிலிருந்து ஸ்டாலின் எப்படி தப்பிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.